ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. கமருகம் ஓம் சிவய நம. ஓம் சகுந்தலாய நம. ஓம் கமருகம் ஓம் சிவய நம. ஓம் சகுந்தலாய நம. ஓம் கமருகம் ஓம் சிவய நம. ஓம் சகுந்தலாய நம. ஓம் பிரிஜி ஓம் ஸ்ரீ மகா கணபதயே வசிய சிவ ஓம். பிரிஜி ஓம் ஸ்ரீம் செல்வ கணபதயே வசிய சிவ ஓம். பிரிஜி ஓம் ஸ்ரீம் சரவணபவ தேவாய வசிய சிவ ஓம். முன்னிக்கடலை சுருக்கி எழுந்துடையாள் என்ன திகழ்ந்தெம்மை ஆளுடையாள் இட்டிடையின் மின்னி பொலிந்து எம் பிராட்டி திருவடிமேல் பொன்னம் சிலம்பி சிலம்பி திரு புருவம் என்னை சிலை குலவி நம்தம்மையாளுடையாள் தன்னிற்பிரிவிலா எங்கோமானன்பருக்கு முன்னி அவள் நமக்கு முன் சுரக்கும் இன்னருளே என்ன பொழியாய் மழையிலோரெம்பவாய். இருந்து உணரும் நின்னடியார் பந்தனை வந்தறுத்தார் அவர் பலரும் மைப்புரு கண்ணியர் மானுடத்தியல்பின் வணங்குகின்றார் அணங்கின் மணவாளா. செப்புரு கமலங்கள் மலரும் தன் வயல் சூழ் திருப்பெருந்துறை உரை சிவபெருமானே. இப்பிறப்பருத்தமை ஆண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பன்னு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளைச் சொல். சூடிக் கொடுத்த சுடர்க்கொடி தொல்பாவை பாடி அருளவல்ல பல்வளையாய் நாடினீ வேங்கடவர்க்கு என்னை விதியென்ற இம்மாற்றம் நாங்கடவா வண்ணமே நல்கு. நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்பானே, கொடி தோன்றும் தோரண வாயில் காப்பானே, மணிக்கதவம் தாழ்த்திறவாய் ஆயர் சிறுமியர் உமக்கு அறை வரை மாயன் மணிவண்ணன் நென்னலைவாய் நேர்ந்தான் தூயோமாய் வந்தோம் துயிலழப் பாடுவான் வாயால் முன்னம் முன்னம் நாற்றாதே அம்மானி நேய நிலை கதவம் நீக்கேலோரெம்பவாய். பூரத்து ஜகத்துதித்தாள் வாழியே, திருப்பாவை முப்பதும் செப்பினாள் வாழியே, பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண் பிள்ளை வாழியே, பெரும்பூதூர் மாமணிக்கு பின்னானாள் வாழியே, ஒரு 140 ஒரு மூன்றுரைத்தாள் வாழியே, உயர் அரங்கற்கே கண்ணி உகந்தளித்தாள் வாழியே, மறுவாரும் திருமல்லி வளநாடி வாழியே, வண்புதுவை நகர்கோதை மலர்ப்பதங்கள் வாழியே. ஆண்டாள் திருவடிகளே சரணம்.
தொண்டரடிப்பொடியாழ்வாரின் திருப்பள்ளி எழுச்சி. புலம்பின புட்களும் பூம்பொழில்களின் வாய் போயிற்று, கங்குல் புகுந்தது, புலரி கலர்ந்தது, குணதிசை கனைகடல் அரவம் களிவண்டு மிழற்றிய கலம்பகம் புனைந்த அலங்கலம் தொடையல் கொண்டு அடியிணை பணிவான் அமரர்கள் புகுந்தனர் ஆதலில் அம்மா இலங்கையர்கோன் வழிபடுசெய் கோயில் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
திருவடி சூட விழைதல். விரதம் அளிக்கும் கொடியார்தம் விழியால் மெலியாது உனைப்புகழும் சரதர் அவையில் சென்று நின் சீர்தனையே வழுத்தும் தகையடைவான் பரதம் மயில் மேல் செய்யும் தணிகைப் பரனே, வெள்ளி பற்பதம் வாழ் வரதன் மகனே நின் திருத்தாள் அடியே.
ஹரஹர பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவா.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லாம் செயல்கூடும் என்னானை அம்பலத்தே எல்லாம் வல்லாந்தனையே ஏத்து. அப்பா நான் வேண்டுதல் கேட்டு அருள் புரிதல் வேண்டும். மாறி இருட்கலாம் நான் அன்பு செயல் வேண்டும். எப்பாரும் எப்பதமும் எங்கெனும் நான் சென்றே எந்த எனது அருட்புகளை ஏம்பிடல் வேண்டும். செப்பாத மேல்நிலை சுத்த சோமார்க்க சங்கம் திகழ்ந்தோங்க அருட்ஜோதி செலுத்தியிடல் வேண்டும். தப்பேது நான் செய்யினும் நீ பொறுத்தல் வேண்டும். தலைவர் நினை பிரியாத நிலைமையும் வேண்டுவனே. புண்படா உடம்பும் புரைபடா மனமும் பொய்படா ஒழுக்கமும் பொருந்தி கண்படாது இரவும் பகலும் நினையே கருத்தில் வைத்தேத்துதற்கு சென்றேன். உண்பனேன் எனினும் உடுப்பனேன் எனினும் உலகரை நம்பிலேன் எனது நண்பனே நலம் சார் பண்பனே நினையே நம்பினேன் கைவிடலனையே. திருச்சிற்றம்பலம். எல்லாம் அல்ல சிவபரம்பொருளின் திருவருட்கருணையினால் இன்று மணிவாசகப் பெருந்தகை அருளி செய்த திருவெம்பாவையில் 16வது பாடலை பார்க்கும் பெரும்பேற்றினை இறைவன் அளித்துள்ளான். முன்னி கடலை சுருக்கி எழுந்துடையான் என்ன திகழ்ந்தெம்மை ஆளுடையாள் இட்டிடையின் மின்னி பொலிந்தியம் பிராட்டி திருவடி மேல் பொன்னம் சிலம்பில் சிலம்பு திருப்புருவம் என்ன சிலைகுலைவி நம் தம்மை ஆளுடையாள் தன்னில் பிரிவிலாய் எங்கோமான அன்பர்க்கு முன்னி அவள் நமக்கு முன் சுரக்கும் இன்னருளே என்ன பொழியாய் மலையேலோர் எம்பாவாய். நம்ம விஞ்ஞானபூர்வமாக மலைமேகம் எவ்வாறு திரண்டு கடலிலிருந்து நீரை ஆவியாக எடுத்துக்கொண்டு மீண்டும் மலை மேகமாக அது விண்ணிற்கு சென்று அப்புறம் காற்றில் உராவி ஏற்பட்டு மீண்டும் மழைத்துளியாக இந்த கடலுக்குள்ளே வந்து சேருது. முன்னி கடலை சுருக்கி எழுந்துடையாள். அப்போ அந்த மாதிரி கடல் நீர் ஆவியாக போய் வான்வெளியில் அப்படி நிறையுது. இது எதற்கு உருவகப்படுத்துகிறார் அப்படின்னா, அஸ்வினி முத்திரை மூலமாக மூலாதாரத்தில் இருந்து சகசிரதளம் வரை செல்லும் குண்டலினி ஆற்றல் சகசிரதளத்தில் நின்று திரோதான மாயையாகிய தடைகளை எல்லாம் கடந்து நிராதார நிலைக்கு சென்ற பிறகு, அதாவது இது வான்வெளியில பஞ்சபூதங்கள்ல ஆகாய பூதத்தில் நிற்கக்கூடிய நிலையை முதல்ல முன்னி கடலை சுருக்கி எழுந்துடையாள் அப்படின்னாரு. இது உடல்ல குண்டலினி ஆற்றல் எழுந்து பரமாகாய வெளி வேற, பூத ஆகாய வெளி வேற. அது நம்ம பலமுறை திருமந்திர சிந்தனை எல்லாத்துலையும் பார்த்துருக்குறோம். திரோதான மாயைகளை எல்லாம் கடந்து நிராதார நிலை சென்ற பிறகு மீண்டும் இவ்வுடல் நினைவு வரும்போது மதிமண்டல தமது பருகி இன்புறுவதனை கடல் நீர் ஆவியாகி மீண்டும் கடலுக்குள் வருவது போன்று உருவகப்படுத்தியுள்ளார் அடிகள். உருவில் புறப்பட்டு உலகை வலம் வந்து சொருகிக் கிடக்கும் துறை அறிவாரில்லை, சொருகிக் கிடக்கும் துறை அறிவாளருக்கு உருகிக் கிடக்கும் என் உள்ளம் உள்ளன்புதானே. அன்னையினும் தயவுடைய அந்த அருட்சக்தி மூலக்கனலை எழுப்பும்போது பிராணவாயு எப்படி உடலை வலம் வந்து தூய்மைப்படுத்துகின்றது அப்படிங்கக்கூடியது. அவள் அருட்சக்தியாக இருந்து உருவில் புறப்பட்டு உலகை வலம் வந்து, அருட்சக்தியாக இருந்து இந்த உடல்ல வலம் வந்து புறப்படுறா. மூலாதாரத்திலிருந்து புறப்படும் ஆற்றல் நிராதார நிலைக்கு ஏகும்போது சிலம்போசையும் அணியோசையும் திருமுடி மேல் ஒளிவண்ணமும் அந்த யோகி அனுபவிப்பான். அது பயிற்சியில் பிரிவில்லாத அன்பர்களுக்கு மதிமண்டல தமுது பெருகும் அப்படிங்கிறத அவள் நமக்கு முன் சுரக்கும் இன்னருளே அப்படிங்கிறார். முன்னி அவள் நமக்கு முன் சுரக்கும் இன்னருளே. இவ் அனுபவம் உயிரையும் உடலையும் உருக்கி பணி கொண்டு அருளமுதத்தையும் இடையீடில்லாமல் அருளி செய்வான் இறைவன் அப்படிங்கிறத இதை திருமந்திரத்தில் சொல்றாரு. உருவில் புறப்பட்டு உலகை வலம் வந்து சொருகி கிடக்கும் துறை அறிவார் இல்லை, சொருகி கிடக்கும் துறை அறிவாருக்கு உருகி கிடக்கும் என் உள்ளன்புதான். அப்ப சிவனடியார்களுக்கு அன்னை தன் கருணையை வாரி வழங்குவாள். நம் தம்மை ஆளுடையாள் தம்மில் பிரிவிலா எம்கோமான் அன்பருக்கு, அதாவது பிரிவில்லாத அன்பருக்கு பேரண்ட நாயகனை பிரியாத அன்னை நம் தம்மை ஆளுடையாள் தன்னில் பிரிவிலா எம்கோமான், நம் தலைவனை பிரியாத அந்த அருட்சக்தி அன்பருக்கு முன்னி அவள் நமக்கு முன் சுரக்கும் இன்னருள். அவள் நமக்கு முன்னி அவள் நமக்கு முன் சுரக்கும் இன்னருள். ஒவ்வொரு உயிர்க்கும் தலைவன் சிவபெருமான். சிவபெருமானே தலைவனாக பெற்ற பெண்கள் உலக நலன் வேண்டி மழை பொழிக என்றால் மழை பொழியும். அதை தான் கடல் நீரை உட்கொண்டு மேகங்கள் மேலே எழுந்து பின் அவற்றை நீராக்கி மீண்டும் மழை நீராக தருகின்றது அப்படிங்கிறத முன்னிக்கடலை சுருக்கி எழுந்துடையாள் அப்படின்னு சொன்னார். அப்போ தெய்வம் தொழால் கொழுநல் தொழுதழுவாள் பெய்யன பெய்யும் மழை அப்படிங்கிறார் வள்ளுவர். தெய்வம் இது எதுக்காக வேண்டி சொல்றாங்கன்னா, பேரண்ட நாயகனே தலைவன் அப்படின்னு இருக்கக்கூடிய உயிர்கள் அனைத்திற்கும் பெய்யுன்னு சொன்னா மழை பெய்யும். அவர்கள் அருளமுதம் வேண்டும் என்று கேட்டால் அவர்களுக்கு அருளமுதம் கிடைக்கும், மதிமண்டலத்தமுது அவர்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறார். எம்பிராட்டி காலில் ஒலிக்கும் சிலம்போசை இடியை நினைவுறுத்துவதால் எம்பிராட்டி திருவடி மேல் பொன்னம் சிலம்பில் சிலம்பி அப்படின்னு சொன்னார். விண்ணில் தோன்றி மறையும் மின்னல் உமாதேவியின் இடையை நினைவூட்டுவது அப்படிங்கிறதுனால எமை ஆளுடையாள் இட்டிடையின் மின்னி அப்படிங்கிறார். சூரிய ஒளி விழும் மழைத்துளி முப்பட்டமாக செயல்பட்டு நிறப்புரிகையாக சூரிய திசைக்கு எதிர் திசையில் வானவில்லாக தோன்றும். அவ்வானவில் அம்மையின் திருப்புருவம் போல் வளைந்துள்ளது, அது ஒளிர்கின்றது அப்படிங்கக்கூடியதை சொல்றார். அப்போ நான் இது எல்லாமே ஒரு உருவகமாக சொல்றாரு. நாம எல்லாரும் யோகா அனுபவத்தில் பெறக்கூடிய அருள் அனுபவ நிலைகளை அவர் உருவகப்படுத்தியிருக்கார். அம்மையாகிய அருள்மேகம் கருணை மழையையே பொழிகின்றது. அக்கருணையே சக்தி ஆதலால் அச்சக்தி இறைவனை விட்டு அணுத்துணையும் பிரிவில்லாதவள் அப்படிங்கிறதுனால நம்மை ஆளுடையவள் என்பதால் நம் தம்மை ஆளுடையாள் தன்னில் பிரிவிலா எம்கோமான். அப்போ அம்மா அருள்மலையை கன்னிப்பெண்களை ஒரு காரணமாக்கி கொண்டு அருள்மலையை பொழிகின்றாள் அப்படிங்கிறது. இந்த பாடலை இன்றும் மழை வறண்டு போன காலத்தில் பண்ணோடு, அதாவது எப்படி பாட வேண்டும் என்ற பண்முறை வகுத்திருக்கிறாங்களோ அந்த பண்ணோடு நாம் இசைத்தால் நிச்சயம் எல்லா இடத்திலும் மழை பொழிந்துள்ளது. இதுக்கு முன்னால் 2-3 முறை வானம் பொய்த்து வர்க்கடம் மாதிரி 12 ஆண்டு காலம் ரொம்ப பொய்த்த காலத்தில் இந்த பதிகம் பாடி மழை வர உழைத்த சிவாச்சாரியார்கள் நிறைய பேர் உண்டு. முன்னி கடலை சுருக்கி எழுந்துடையாள் என்ன திகழ்ந்து எம்மை ஆளுடையாள் இட்டிடையின் மின்னி பொலிந்தியம் பிராட்டி திருவடி மேல் பொன்னம் சிலம்பில் சிலம்பு திருப்புருவம் என்ன சிலை குலைவி நம் தம்மை ஆளுடையாள் தன்னில் பிரிவிழா எங்கோமான் அன்பருக்கு முன்னி அவள் நமக்கு முன் சுரக்கும் இன்னருளே என்ன பொழியாய் மலையேலோர் எம்பாவாய்.
எல்லாம் அல்ல சிவபரம்பொருளின் திருவருட்கருணையினால் இன்று மணிவாசகப் பெருந்தகை எதை நோக்கி நம்மை அழைத்துச் செல்கின்றார் என்று பார்க்கலாம். பப்பர வீட்டிருந்து உணரும் நின் அடியார் பந்தனை வந்தறுத்தார் அவர் பலரும் மைப்புரு கண்ணியர் மானுடத்து இயல்பின் வணங்குகின்றார் அணங்கின் மணவாளா. செப்புரு கமலங்கள் மலரும் தன்வயல் சூழ் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே இப்பிறப்பறுத்து எமை ஆண்டு அருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. பப்பர வீட்டிருந்து உணரும் நின் அடியார் பந்தனை வந்தறுத்தார். பரபரப்பு இறை அனுபவத்தை பெறுவதற்கு ஒரு பெரிய தடை. பரபரப்பு இருந்ததுன்னு சொன்னா நமக்கு ஆசை வரும். ஆசை இருந்ததுன்னு சொன்னா அதன் மூலமாக நமக்கு பிறப்பு வரும். ஆசையே பிறப்புக்கு வித்து அப்படிங்கிறார் வள்ளுவர். அவா என்ப எல்லா உயிர்க்கும் எஞ்ஞான்றும் தவா அப்பிறப்பியினும் வித்து. அவா தான் எல்லா உயிர்க்கும் எஞ்ஞான்றும் துன்பம் தரக்கூடியது அவா, அது பிறப்பையும் தரக்கூடியது. அதை இவர் வித்தியாசமா சொல்றார். பப்பர வீடு இருந்து உணர், வீடு பேறு அடைய வேண்டும் என்னும் விருப்பம் உள்ளவர்கள் பரபரப்பு இல்லாமல் வாழ வேண்டும். அதுதான் வீடு பேற்றுக்கு இலக்கணம். அப்ப பப்பர வீட்டிருந்து உணரும் நின் அடியார் பந்தனை வந்தறுத்தார் அவர் பலரும். பல அடியவர்கள் பப்பர வீட்டிருந்து வீடு பேர் வேண்டும் என்னும் நினைக்கும் அடியவர்கள் பந்தனை அறுத்தார்கள். ஆனா மைப்புரு கண்ணியர் மானுடத்து இயல்பின் வணங்குகின்றார். உலகியல்ல மானுட இயல்பு உடையவர்கள் எல்லாரும் அவங்கவங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு அவங்க வழிபாடு ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். மைப்புரு கண்ணியர் மானுடத்து இயல்பின் வணங்குகின்றார் அணங்கின் மணவாளா. வீட்டிருந்து உணரும் அடியவர்களும் வணங்குகின்றார்கள், ஏனைய அடியவர்களும் வணங்குகின்றார்கள். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான வழிபாட்டு முறைகள் இருக்கிறது. அதை சொல்றாரு. பப்பர வீட்டிருந்து உணரும் நின் அடியார் பந்தனை வந்தறுத்தார் அவர் பலரும் மைப்புரு கண்ணியர் மானுடத்து இயல்பின் வணங்குகின்றார்.
அவன் மானுட இயல்பின்படி ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு விதமாக வணங்குகின்றார்கள். பரபரப்பு நீங்கியவர்கள் பிறப்பை வேறறுப்பதற்காக வேண்டி, வீடு பேறு அடைவதற்காக வேண்டி அவர்கள் வணங்குகின்றார்கள். உலக அனுபவம் வேண்டியும் கூட எல்லாரும் வணங்குகின்றார்கள். அவரவர்களுடைய பக்குவ நிலைக்கு தகுந்த மாதிரி. மைப்புரு கன்னியர் மானுடத்து இயல்பின் அவரவர்கள் பக்குவ நிலைக்கு இயல்புக்கேற்றவாறு அவரவர்கள் வணங்குகின்றார்கள். செப்புரு கமலங்கள் மலரும் தன்வயல் சூழ் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே, நாங்க எதுக்கு வந்து வணங்குறோம்னா இப்பிறப்பறுத்து எமை ஆண்டு அருள் புரிவதற்காக வேண்டி நாங்க வந்து வணங்குகின்றோம். வெவ்வேறு அடியவர்கள் வெவ்வேறு விதமா வணங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. நாங்க எதுக்காக வேண்டி வந்து வணங்குறோம்னா இப்பிறப்பு அறுபட வேண்டும், எங்களை ஆண்டு கொள்ள வேண்டும், எங்களுக்கு நீ அருள்பாலிக்க வேண்டும். அதாவது நீ மறந்தாய் எனினும் அகிலமெல்லாம் அழித்திடும் நின் அருட்கருணை மறவாது என்று இன்னும் மிக கழித்திங்கே இருக்கின்றேன் அப்படின்னு அருளாளர்கள் பாடியிருக்கிறாங்க. அவங்க மறந்தானாலும் அவளுடைய அருட்கருணை, அதாவது அருட்சக்தி வந்து மறக்க மாட்டா. எப்படியாவது இந்த குழந்தைங்க கடை தேறணும், இவர்கள் பிறவி நீக்கம் பெறணும். எத்தனை தடவை புனரபி ஜனனம் புனரபி மரணம், புனரபி ஜனனம் புனரபி மரணம், பிறந்து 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 பிறப்பதற்கே தொழிலாகி இறக்கின்றாரு. எப்படி செத்துக்கிட்டு இருக்கோம், பிறந்துகிட்டு இருக்கோம், செத்துக்கிட்டு இருக்கோம். தொழிலே நமக்கு எது? பிறப்பதற்கு தொழிலாகி இறக்கின்றோம், இறப்பதற்கு தொழிலாகி பிறக்கின்றோம். இதே தான் செஞ்சுக்கிட்டே இருக்கோம். நமக்கு தொழிலே இதுதான். அதனால நாங்க என்ன பண்றோம், பரபரப்பு இல்லாமல் வீடு பேறு வேண்டி இப்பிறப்பு அறுத்து எம்மை ஆண்டு அருள் புரிய வேண்டும். ஆண்டு கொண்ட பிறகும் கூட நம்ம திமிரிட்டு வெளியே வர்றதுக்கு சந்தர்ப்பம் இருக்கு. அவன் அருள் கருணை வெள்ளத்து அழுத்துவித்து வினைகடிந்த வேதியன் அப்படிங்கிறார். அந்த கருணை வெள்ளத்துக்குள்ள மூழ்கி இருந்தாதான் நம்மளால வினை கடிய முடியும், நமக்கு பிறவி அறுக்க முடியும். அதனால இப்பிறப்பறுத்து எமை ஆண்டு அருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாய. எங்களுக்கு பிறவி நீக்கம் வேண்டும், உன்னுடைய அருள் வேண்டும், அது எங்களை ஆண்டு கொண்ட அருளாக இருக்க வேண்டும், அதில் நாங்கள் நிலைத்து நிற்கக்கூடிய கருணையை நீ செய்ய வேண்டும். அப்போதான் பிறவி நீக்கம் கிடைக்கும். அதனால எங்களுக்கு அந்த கருணையை நீ செய்ய வேண்டும் என்பதான பகுதியாக இப்பகுதி இருக்கு. பலரும் பல விதமான மக்கள் நம்ம சமுதாயத்தில் இருக்கிறவங்க அவங்கவுங்க மனதிற்கு தகுந்த மாதிரி வணங்குகின்றார்கள். யாங்கள் வந்து வணங்குகின்றது பிறவியை வேறறுத்து திருப்பெருந்துறை அனுபவத்தை பெற வேண்டும் என்பதற்காக வேண்டி வேண்டுகின்றோம். எம்பெருமான் எங்களுக்குள் நீ எழுந்தருள வேண்டும் என்பதான திருப்புலி எழுச்சி பாடலாக இப்பாடல் அமைந்துள்ளது. பப்பர வீட்டிருந்து உணரும் நின் அடியார் பந்தனை வந்தறுத்தார் அவர் பலரும் மைப்புரு கண்ணியர் மானுடத்து இயல்பின் வணங்குகின்றார் அணங்கின் மணவாளா. செப்புரு கமலங்கள் மலரும் தன்வயல் சூழ் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே, இப்பிறப்பறுத்தேமை ஆண்டு அருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. எம்பெருமான் பள்ளி நமக்குள்ள எழுந்தருள பண்ண வேண்டியதான பகுதியாக இப்பகுதி அமைந்துள்ளது. திருவருள் கூட்டி வைக்க நாளைக்கு பெருமான் எதை நோக்கி நம்மை அழைத்து செல்கின்றார் என்பதனை நாளை பார்க்கும்.
நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்பானே, கொடித்தோன்றும் தோரண வாயில் காப்பானே, மணிக்கதவம் தாழ்திறவாய். ஆயர் சிறியரோமுக்கு அரைபறை மாயன் மணிவண்ணன் நென்னலே வாய் நேர்ந்தான். தூயோமாய் வந்தோம் துயிலெழப் பாடுவான். வாயால் முன்னம் முன்னம் மாற்றாதே அம்மா, நீ நேய நிலைக்கதவம் நீங்கேலோர் எம்பாவாய். இன்றைக்கு வந்து 16வது பாடல், நேய நிலைக்கதவம் நீங்கேலோர் எம்பாவாய். பெரிய யோக சூத்திரமாக்கும் இது வந்து. நேய நிலைக்கதவம். நீங்கள் வடலூர் போனீங்கன்னா அந்த ரெண்டு கதவு வந்து இப்படி இருக்கும். வடலூரில் ஒரு வட்டமாக மேலே ஒரு சக்கரை மாதிரி இருக்கும். அதாவது இது வந்து நான் எந்த இடத்த நான் குறிக்கிறேன்னா, வடலூரில் சத்தியஞான சபை அப்படின்னு ஒரு இடம் இருக்குது. அந்த சத்தியஞான சபையினுடைய திருக்கதவம் எப்படி இருக்குன்னா, இப்படி பாருங்க, ரெண்டு கதவு கூடாது. அந்த ரெண்டு கதவும் இப்படி மாதிரி இருக்கும். அது இப்படியே திறக்கும் பாருங்க. நேய நிலைக்கதவம். அது என்னன்னா, அது வந்து ஒரு அருள் அனுபவ நிலை. அந்த வடலூர்ல இருக்கக்கூடியது ஒரு அருள் அனுபவ நிலை. அதை வந்து தாழ்திறவாய் அப்படின்னு சொல்லி, திருக்கதவம் திறவாயோ திருவருளாம் பெருஞ்சோதி திருவுரு காட்டாயோ, திருக்கதவம் திறவாயோ திருவருளாம் பெருஞ்சோதி திருவுரு காட்டாயோ, உருக்கி அமுது ஊற்றெடுத்து என் உடம்போடு உளம் முழுதும். அதாவது என்னை அது வந்து அந்த திருக்கதவம் திறந்தா என்னெல்லாம் நடக்கும் அப்படிங்க. உருக்கி அமுது ஊற்றெடுத்து என் உடம்போடு உளம் முழுதும் அது வந்து கலந்து என்னை வந்து அவன்மயமாகவே அது ஆக்கும். அப்படி ஒரு நிலை. அதை வந்து நேய நிலைக்கதவம். அந்த அம்மா சொல்றாங்க, உன்னுடைய நேய ரெண்டு கதவு இப்படி இருக்கு, இப்படி திறக்கணும். திருக்கதவம் திறக்கிறது நேய நிலைக்கதவம். உள்ள வந்து பெருஞ்சோதி திருவுரு அது உள்ள இருக்கும். அதை இப்படி வச்சுட்டு இப்படி அது சொல்ற பாருங்க, நேய நிலக்க வா, நான் வந்து துயோமாய் வந்தோம் துயிலெழப் பாடுவான் வாயால் முன்னம் முன்னம் மாற்றாதே. முதல்ல என்ன சொன்ன? முன்னம் முன்னம். நேத்தைக்கு என்ன சொன்ன? நேத்தைக்கு முந்தின என்ன சொன்ன? அதுக்கு முன்னைக்கு என்ன சொன்ன? நானே வந்து உங்களை எழுப்புவேன்னு சொன்னேன். இன்னைக்கு இது 16வது பாடல். 6வது பாடலுக்கு பிறகுதான் திருப்புள்ளி எழுச்சியே தொடங்குது. அப்போ இது வரைக்கும் நீ சொல்லிட்டேல்ல, நானே வந்து எழுப்புதேன் நானே வந்து எழுப்புதேன்னு சொன்னேன். என்ன எழுப்புனேன்? முன்னம் முன்னம். நேற்று சொன்னதை நினச்சிப்பாரு, முன்னால் சொன்னேன். முன்னம் முன்னம் நீ என்ன சொன்ன? முன்னம் முன்னம் நீ வந்து சொன்னியா? நேய நிலக்கதவும் நீங்கேலோ ரொம்ப நீக்கேலோ ரொம்பவா. நீ இந்த நிலைக்கதவத்தை திறந்து அந்த பெருஞ்சோதி திருவுருக்கு பார்க்கறதுக்காக வேண்டி அந்த கதவை திறக்கணும் தங்கம், எந்திரிச்சு வா. என்ன சொன்ன? நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்பானே, கொடித்தோன்றும் தோரண வாயில் காப்பானே. முதல்ல வந்து நந்தகோபனுடைய கோயில் காப்பான், வாசல் காப்பானை வந்து ஐஸ் போடுறான். அவன் திருக்கதவன் திறக்கணும் இல்லை. இப்போ நம்ம வந்து திருக்கதவன் திறக்கிறதுக்கு நம்மளுடைய சாவி, அதாவது கடந்த பாடல்ல அந்த சங்கிடுவான் போதந்தார். என்ன யாரு வெண்கல் செங்கல் பொடிக்கூரை வெண்பல் தவத்தவர் சங்கிடுவான் போதந்தார். கதவை திறக்கிறதுக்கு அவங்க சாவி எடுத்துக்கிட்டு போயிட்டாங்க. அப்ப அந்த சாவி கதவை திறந்தா திருக்கதவம் நம்ம உடம்புக்குள்ள அந்த திருக்கதவம் திறக்கும் போது அந்த அவங்க போயிட்டாங்களா, இப்போ வாசல் காப்பான் அங்க நிக்கிறானா, அவனை பார்த்த உடனே நீ வந்து எங்களுக்கு திருக்கதவம் திறந்து வழிவிடணும், எங்களுக்கு அந்த வாயில் காப்போர்கள் அந்த இடைக்கலை பிங்களை சுழிமுனை வழியா நம்ம வாசி போகும்போது நம்மளுடைய பூரண சரணாகதிக்கும் நம்மளுடைய தேடலுக்கும் அழுகைக்கும் தகுந்த மாதிரி தான் அங்கே ஒவ்வொரு செயலும் மெதுவாக நடக்கா வேகமாக நடக்கா. நம்ம வந்து பேசுவோம், வாயார நல்லா பேசுவோம். இது ஒவ்வொரு செயலையும் அவங்க வந்து நம்மளுக்குள்ள நடக்கக்கூடிய செயலை தான் அம்மா சொல்றாங்க. முன்னம் முன்னம் வாய்களையே பேசுனேன், நேற்றுக்கு நான் வந்துடுவோம்னா, முந்தாவது நாள் நான் வந்துடுவோம்னா, வந்து ஒன்றும் காரியம் நாளையிலேருந்து இந்த பயிற்சி உண்டுமா, எப்படி நாளையிலேருந்து இந்த பயிற்சி உண்டு, நாளையிலேருந்து நான் இதை செஞ்சிருவேன். ஏமா இன்னைக்கு சூழ்நிலை சந்தர்ப்பம் எப்படி இருக்கு, வெறி பிடிச்சு போய் நம்ம அடையக்கூடிய பொருள் என்ன, பெரிய பொருள், இந்த உலகத்துல உண்டான எதனோடும் ஒப்பிட்டு நோக்க முடியாது. ஒப்புனக்கில்லா ஒருவனே அடியனேன் உள்ளத்துள் ஒளிர்கின்ற ஒளியே மெய்ப்பதமறியா வீரிலியர்க்கு விழுமியது அளித்ததோர் அன்பே செப்புதற்கரிய செழுஞ்சுடர் மூர்த்தி. அப்படி மூர்த்தியை நமக்குள்ள கொண்டுட்டு வர போறோம். அதுக்கு இப்படி சாக்கு போக்கு சொல்லிட்டு இதனால ஓட்ட அதனால ஓட்ட, இந்த வேலை வந்துருச்சு அந்த வேலை வந்துருச்சு அப்படி சொல்லிட்டு இருந்தா நம்ம என்னைக்கு போய் அதை போய் பிடிக்க? முன்னம் முன்னம் வாய்களையே பேசக்கூடாது. அதனால சொல்ல வாயால் முன்னம் முன்னம் மாற்றாதே, மாற்றி மாற்றி சிந்திக்காதீங்க, மாற்றி மாற்றி பேசாதீங்க. கொஞ்சம் தீவிரம் கலியில நம்ம கொஞ்சம் முயற்சி பண்ணாலே நமக்கு நிறைய கிடைக்கும். அது சொல்றார், நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்பானே, கொடி தோன்றும் தோரண வாயில் காப்பானே. கொடி அவனுடைய வாசல் கதவு எப்படி இருக்கும், கொடி தோன்றும். அந்த மாதிரி ஒரு பெரிய அலங்காரமான ஒரு தோற்றமுடைய ஒரு, அதுக்கு பேர் என்ன, பங்களாவா, அதுக்கு பேர் அது பெரிய திருக்கோயில் தான். நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்பானே, கொடி தோன்றும் தோரண வாயில் காப்பானே. அந்த திருமாளிகைக்கு பேர் கோயில்னு சொல்லுவாங்க. அந்த இதுல வந்து கொடி தோன்றும் தோரண வாயில் காப்பானே. அந்த இதுல வந்து அழகான தோரணங்கள் அப்படி தொங்குது. உண்மையிலே சில அருள்நிலைக்கு போகும்போது நம்ம கண்ணுல, நம்மளோட நெற்றி மண்டலத்துல, நம்ம உச்சந்தலையில எங்கும் இல்லாத ஒரு அலங்கார பிரகாசம். அதை நம்ம ஊன்றி கவனிக்கும் போது சில நேரம் நம்மளை அறியாம நம்மளோட நினைவு தடுமாற்றம் வந்துடும். கொஞ்சம் வந்த போது நம்ம நினைச்சு பார்த்தோம்னா அங்க அந்த தோற்றம் வந்து அது எப்படி இருக்கு அப்படின்னு இந்த இதை அந்த தோரண வாயில் அதை சொல்லி மாளாத ஒரு இது. நானும் அதுக்காக வேண்டிதான் இங்கே எல்லாரும் ஆமாம் அலங்காரத்துக்கு இதெல்லாம் வச்சுருக்கிறேன்னு நினச்சிக்குவாங்க. இந்த கிச்சனில் இதெல்லாம், இந்த சாப்பாடு கூட இந்த தோரண வாயில் கதவை திறந்து விடணும். அந்த திருக்கதவத்தில் ஒரு லைட்டு போட்டிருக்கேன். இந்த திருக்கதவை லைட்டெல்லாம் நான் அலங்காரத்துக்கு போடலை. இது வந்து எல்லா மக்களுடைய அந்த திருக்கதவம் திறந்தபோது பெறக்கூடிய அருள்நிலை அனுபவத்தை கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி நான் போட்டு விட்டுருக்கேனே தவிர ஏதோ பெரிய அலங்கார வஸ்துன்னு நீங்கள் நினச்சிக்குவீங்க. நான் அதை பார்க்கும்போதெல்லாம் ஏதாவது ஒரு 10 ஜீவர்கள் இந்த அருள்நிலையை பெற்ற மாட்டாங்களா அப்படின்னு ஒரு ஏக்கத்தில் பார்ப்பேன். அது நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்பானே, கொடித்தோன்றும் தோரண வாயில் காப்பானே, மணிக்கதவம் தாழ்திரவாய். இந்த உன்னுடைய மணிக்கதவம் அதில் அலங்காரங்களாக தொங்க போட்டிருக்கிற மணி, திருக்கதவம் திறக்கும்போது ஒரு மணி சத்தம் கேட்கும், மகோன்னதமான ஒரு ஒலி கேட்கும். அது ஓங்கார துனியாக இருக்கலாம். அந்த துனி அதுக்கு ஈக்குவல் அதுதான். ஆனால் நம்ம வந்து வேற அப்படி இப்படி வேணா சொல்லிக்கலாம். அதை மணிக்கதவம் தாழ்திறவாய் வாயில் காப்பானே, மணிக்கதவம் தாழ்திறவாய், மணியோடு கூடிய அந்த கதவம் அப்படி தாழ் திறக்கும்போது ஆயர் சிறுமியோருக்கு அரைபறை மாயன் மணிவண்ணன் நென்னலே வாய் நேர்ந்தான். நாளைக்கு உங்களுக்கு தாரேன் வாய் நேர்ந்தான்னா அவன் உறுதிமொழி கொடுத்துருக்கான். எப்படி? நாளைக்கு உங்களுக்கு நான் பறை தருவேன். அவன் பறை தருவேன்னு வாய்மொழி உறுதிமொழி கொடுத்துருக்கான். நீ இன்னும் போகாம இருந்தேன்னா அவன் எப்படி நான் அவன் வச்சுக்கிட்டு காத்துக்கிட்டு இருந்தேன் நீங்க வரலன்னு அவன் சொல்ல மாட்டானா? அவன் கொடுக்கறதுக்கு காத்திருக்கான், நம்ம வாங்குறதுக்கு வந்து சிரத்தை காட்டலையே. மாயன் மணிவண்ணன் நென்னலே வாய், நென்னெல்லாம் நேற்று நென்னலே வாய் நேர்ந்தான் துயோமா வந்தோம் துயிலழப் பாடுவான். நாங்கள் வந்து எங்களுடைய மனதில் மனத்துக்கண் மாசிலநாதன் அனைத்தரன் அப்படி மாதிரி தூயோமாய் வந்துள்ளோம். அந்த நீ வந்து எங்களுக்கு இந்த அருள் அனுபவத்தை தர வேண்டும். துயிலழப் பாடுவான். வாயால் முன்னம் முன்னம் மாற்றாதே அம்மா நீ நேய நிலைக்கதவும் நீக்கேலோர் எம்பாவாய். அந்த நிலைக்கதவும் நீ நீக்கி அந்த நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்பான் கொடித்தோன்றும் தோரண வாயில் காப்பான் மணிக்கதமும் தாழ் திறந்தா அதில் மகோன்னதமான அருள்நிலைகள்லாம் பெறலாம் அப்படிங்கிறது ஆண்டாளம்மையார் நமக்கு சொல்கிறாங்க. நம்மளும் இந்த நோன்பெல்லாம் இருந்து நாம் வந்து திருக்கதவம் திறப்பிப்பதற்கு இறைவன்ட்ட ஒரு இறைவன் சன்னிதானத்தில் நான் வந்து எல்லாரும் எப்படி இல்லாமல் வேண்டியிருக்கிறாங்க, எங்களுக்கு தெரியலப்பா, வேண்ட தெரியல. நாங்கள் வந்து திருச்சந்நிதி வாசலில் வந்து ஒரு பிச்சைக்காரங்களாக நிற்கிறோம். கூட கொஞ்ச நேரம் நின்னா எப்படியும் இது போவாது உங்களுக்கு, ஏதோ ஒன்று போட்டுருவோம் அப்படின்னு போடுவாங்கல்ல, அது மாதிரி ஒன்றே போட்டுறேன் அப்படின்னு நம்ம வேண்டிக்குவோமே, இறைவனை நம்ம பெற்றுக்குவோமே. சரணாகதி பண்ணி அழுக பண்ணி நம்மளால் வர முடியல, கொஞ்சம் கூட கொஞ்ச நேரம் கால் கடுக்க அந்த திருக்கதவம் திறப்பதற்காக வேண்டி நிற்போமே அப்படி நீங்கள் வேண்டிக்கோங்க. எல்லாம் எல்லாம் நம்ம எல்லாருக்கும் அந்த அருள் அனுபவத்தை தர பிரார்த்திக்கிறேன்.
ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை. அன்னவயல்
என்னானை இருந்து உருவில் புறப்பட்டு உலகை வலம் வந்து, இப்போ அருட்சக்தியாக இருந்து இந்த உடல்ல வலம் வந்து புறப்படுறா.